Oh guys, video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king two point O. இன்றைக்கி நம்ம சேனலில் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோடைய date and டைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஒரு பேப்பர் வியூ கிடையாது, ஒரு லைவ் ஷோ. பட் ஆனால் இதை அவங்க லைவ் ஷோவாக நடத்துகிறாங்களா? பேப்பர் வியூவை கம்பேர் பண்ணும்போது இதுவும் ஒரு பேப்பர் பேப்பர் தான். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான மேட்ச் கார்டர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் ஃபேன்ஸ் மத்தியில் இதை வந்து டிவியில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா யூரோப் கண்ட்ரிகிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதை நாங்கள் வந்து யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்ணுறோன்னு. சரி, யூகே நாட்டுக்காரன் கேட்டான், எங்களுக்கு இதை டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு. டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது, யூடியூப்பில் உங்களுக்கு ஸ்ட்ரீமியமாக லைவாக போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானுங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ சேனல் பார்த்தீங்கன்னா இந்தியா தவிர எந்த கண்ட்ரியில் பார்த்தாலும் அமௌண்ட் அதிகமாக கிடைக்கும். கரெக்ட் தானே? இந்தியாவில் பார்த்தா யூடியூப்போடைய வியூவர்ஷிப்புக்கு அமௌண்ட் கம்மியாக தான் கிடைக்கும். பட் ஆனால் யூரோப் யூகேலலாம் டாலர் கிடைக்கல கிடைக்கும். நம்ம நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் பார்த்தா தான் ஓகே, ஆயிரம் இல்லை பத்தாயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலர். அங்கே நூறு பேர் பார்த்தாலே ஒரு டாலர். அதனால் அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா இதை லைவாகவே டிவிலையும் போடுவாங்க அண்ட் யூடியூப்லேயும் போடுறாங்களாம். இந்தியாவில் போடலை. ஸோ அப்போது நம்ம சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பல வருடமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நாங்கள் வந்து டபிள்யூபிள்யூ டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்கோம், இதை சாட்டர்டே மெயின் வந்துட்டு எங்களுக்கு சேட்டலைட் கொடுங்க, கொடுத்தே ஆகணும், நான் கண்டிப்பாக டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு டபிள்யூபிள்யூ வந்து பச்சை கொடி காட்டிட்டாங்க. ஸோ அதனால் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை லைவாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இது ஒரு லைவ் ஷோவாக இருந்தாலும் நம்ம டிவியில் பார்க்க போகிறோம். அதன்படி சாட்டர்டே பதினஞ்சாந்தேதி இந்த நடக்க போகிற சாரி சாட்டர்டே பதினாலாம் தேதி அங்கே நடக்குது. நம்ம சண்டே பதினஞ்சாந்தேதி காலையில் ஆறு முப்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை லைவாக நம்ம டிவியில் பார்க்கலாம். ஸோ அதை நீங்கள் Sony set sports network, Sony ten one, Sony ten த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பார்க்கலாம். சோனி டென் ஃபோரில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் தெலுங்கில் பார்க்கலாம். அண்ட் சோனி லிவ் உங்கள் ஆப் இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் லாங்குவேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி லைவாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு பிரேக் பிரேக்கிங் நியூஸ் தான். நீங்கள் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரிப்பீட்டட் டைம்னு கேட்டிங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு ரிப்பீட்டட் டைமும், ஈவினிங் நைட்டு ஒம்பது மணிக்கு ஒரு ரிப்பீட்டட் டைமும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்துன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.